இடித்த வரமிளகா, இடித்த பூண்டு, இந்த மாதிரி வித்தியாசமான தக்காளியோடு சேர்த்து செய்யக்கூடிய இந்த தக்காளி தொக்கு வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது, சுவையும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். செய்யும் போதே பசியை தூண்டக்கூடிய அளவில் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே நமக்கு இது சூட்டபுளாக இருக்கும். தக்காளி விலை மலிவாக இருக்கும்போது அல்லது நிறைய நம்மக்கிட்ட தக்காளி இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா ரெட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை கண்டிப்பாக இந்த தொக்கு செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தொக்கு வந்து நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சப்பாத்தியில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ரோல் பண்ணி நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம், ஆஃபீஸ்க்கு கொடுத்து விடலாம். இது சப்பாத்தி, பூரின்னு எதுக்கு வேணாலுமே தொட்டுக்கலாம். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயிலான ரெசிபி பார்த்துடலாம். இதுக்கு நான் 2 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். 2 கிலோ தக்காளிக்கு ஒரு 150 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா தோல் உரித்து வச்சுக்கோங்க. 150 கிராம் பூண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு தாராளமாக இருக்கும். 200 கிராம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா 200 கிராம் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு 150 கிராம் பூண்டு எடுத்துகிட்டு தோல் உரிச்சிட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இந்த தொக்குக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கலாம். நார்மல் ரெட் சில்லி தான், காஷ்மீரி சில்லி கிடையாது. நார்மலான வர மிளகாய் ஒரு 20லேருந்து 30 வரைக்கும் நான் எடுத்துக்கிறேன். காரம் கம்மியாக வேணும்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு செய்யலாம், எண்ணெயில் பொரிச்சிட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னா இடிச்சுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணுனா தோல் அங்கங்கே இருக்கும், சாப்பிடும்போது எடுத்து போட முடியாது அப்படிங்கிறவங்க இடிச்சுக்கலாம். நான் இப்போ இடித்து தான் செய்ய போகிறேன். ரெண்டு மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போதும் நல்லாயிருக்கும். பிச்சு போட்டும் செய்யலாம். நீங்கள் சிசர்ஸ் வச்சுட்டு இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கையில் பண்ணால் காரம் அடிக்கும் அப்படின்னா நீங்கள் சிசர்ஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி போடுறதுக்கும் இடித்து போடுறதுக்கும் பெரிய டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஆனால் அந்த வாசம் வந்து பிச்சு போட்டு வறுக்கிறதுக்கும் இடித்து போடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எந்த மெத்தட் வேணுமோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இப்போது இதை இடிச்சுக்க போகிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு லைட்டாக தான் இடிக்க போகிறேன். நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். சின்ன சின்னதாக பிச்சுட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்து இடிச்சுக்கிறேன். பூண்டையும் அதே போல் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இடித்து எடுத்துக்கணும். பல்ஸில் போட்டுக்கணும், நைஸாக அரைச்சிடக்கூடாது. இது நல்லா இடித்த மாதிரி இருக்கணும். நீங்கள் கையில் இடிச்சிங்கனாலுமே ரொம்பவே நல்லது. நான் குவான்டிட்டி நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால மிக்சியில் லைட்டாக ஒரு சுற்று போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி அங்கங்கே அப்படியே கட் பண்ணி போட்ட மாதிரி இடித்த மாதிரியே இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் கண்டிப்பாக இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப அரைச்ச மாதிரி எடுத்துட்டிங்கன்னா தொகையல் மாதிரி ஆகிடும். தொக்குக்கு எல்லாமே இடித்த ஃபார்மில் போட்டிங்கன்னா தான் இந்த தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மணமும் சுவையும் அட்டகாசமாக இருக்கும். நான் மிளகாயும் பாருங்கள் இதே மாதிரி இடிச்சிருக்கேன், ஃப்ளேக்ஸ் மாதிரி இடிச்சிருக்கேன். ஃப்ளேக்ஸை விட பெரிய சைஸில் தான் மிளகாயும் இடிச்சிருக்கேன். பூண்டையும் அதே போல் இடிச்சிருக்கேன். இந்த மெத்தடில் ரெடி பண்ணி வச்சுட்டு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு 200 ml எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், சமையல் எண்ணெய் கலந்தும் சேர்க்கலாம். வெறும் நல்லெண்ணெயில் சேர்த்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ 200 ml எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்ச உடனே எக்ஸாஸ்ட் ஃபேனை ஆன் பண்ணிவிட்டு பொடிச்ச வரமிளகாய், இடித்த வரமிளகாயை சேர்த்துக்கோங்க.
ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே சிம்மில் வச்சுட்டு இந்த இடித்த மிளகாயை சேர்த்துக்கோங்க. எக்ஸாஸ்ட் ஃபேனை ஆன் பண்ணிக்கோங்க. நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கட் பண்ண மிளகாயை சேர்த்துக்கோங்க. இது நல்லா விதை நல்லா செவந்து பொன்னிறமாக வரும்போது நம்ம இடித்த பூண்டையும் இதில் சேர்த்துறணும். கண்டிப்பாக ஃப்ளேம் வந்து சிம்மில் தான் இருக்கணும். இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். எல்லாமே நம்ம இடிச்சிருக்கிறதுனால சீக்கிரமாக கருகிடும். கேர்ஃபுல்லாக செஞ்சிங்கன்னா இந்த தொக்கு வந்து ரொம்பவே சூப்பராக வந்துடும். இப்போ பூண்டையும் சேர்த்துட்டு பூண்டும் மிளகாயும் நல்லா செவந்த மாதிரி ரோஸ்ட் ஆகி வரணும். மிதமான தீயிலேயே ரோஸ்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் அந்த 2 கிலோ தக்காளியும் கழுவிட்டு தொடச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இப்போ நான் சேர்த்துட்றேன். இந்த வறுத்த மிளகாய் பூண்டோட கட் பண்ணின தக்காளியும் சேர்த்துட்டு இந்த தொக்குக்கு தேவையான உப்பு ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த குவான்டிட்டிக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் கம்மியாக வேணும்னா கம்மியாக செஞ்சுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நீங்கள் ஃப்ளேமை நல்லா ஹையில் வச்சுக்கலாம். இது நல்லா வெந்து நல்லா ஜூஸ் விட்டு வரும். நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இது சேர்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். நல்லா தண்ணி எல்லாம் விட்டுட்டு நல்லா சுண்டி வந்துடும். நீங்கள் அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக 1 hour ஆகும். இந்த தண்ணி எல்லாம் வற்றிட்டு அந்த தக்காளியில் இருக்க ஜூஸ் எல்லாம் நல்லா வற்றி கெட்டி ஆகிடுச்சு. இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். அந்த இனிப்பு சுவையும் கிடைக்கும். அதனால் வெல்லம் சேர்த்துட்டு இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றிடணும். வற்றிட்டு திக்காயிட்டே வருது. உங்களுக்கு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது அப்படியே நல்லா வற்றி வரும்போது நல்லா கெட்டியானதுக்கப்புறம் ஒரு அரை மூடி பெரிய மூடியாக எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்குறேன். நீங்கள் திக்கான புளி கூட ஒரு 50 ml இருக்கிற மாதிரி புளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துகிட்டு நல்லா கெட்டி பேஸ்ட் மாதிரி கரைச்சிட்டு சேர்த்து விட்ருங்க. இது அந்த தொக்கை கெடாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா வத்திடுச்சு. இப்போ ஒரு 45 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா வற்றிட்டு தண்ணி ஃபுல்லாக வத்திடுச்சு. இப்போ நான் ஃப்ளேமை கம்மி பண்ணிட்டேன். அடுத்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இது நல்லா அப்படியே கிண்ட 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 அந்த கரண்டியோடு சேர்ந்து சுற்றி வரும். அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். நல்லா எண்ணெய் விட்டு வரும். நம்ம கிளறும் போது இப்போ வந்து கொஞ்சம் இப்போ பாத்திரத்தில் ஒட்டுதா, இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இது அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் எண்ணெய் விட்டு நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாம் விட்டு நல்லா வந்துடும். தொக்கு ஃபார்மில் நல்லா டார்க் கலரில் சூப்பராக வந்துடும். இது நல்லா வற்றி திரண்டு சுருண்டு வரும்போது அந்த மணமும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த தொக்கு வந்து பக்குவமாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 15 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப ஹேண்டியான ரெசிபி. எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு ரைஸை வச்சுட்டு இந்த தொக்கை சாதத்தில் போட்டு சாப்பிட்றலாம். தயிர் சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்ச ரெசிபி. அடிக்கடி செய்வேன். ஊருக்கெல்லாம் போகும்போது கூட செஞ்சு பாட்டிலில் போட்டு எடுத்துகிட்டு போவேன். பிள்ளைங்க ஹாஸ்டலுக்கு போகும்போது இதை செஞ்சு பாட்டிலில் போட்டு கொடுத்து அனுப்பலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபிங்க. இது செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த சுவை உங்கள் கூட இன்றைக்கி பகிர்ந்திருக்கேன். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி அந்த பாத்திரத்தில் அந்த தொக்கை எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தில் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் வாங்க சுவையை ரசிக்கலாம். Thanks for வாட்சிங்.